நம்ம வாழ்க்கையில சில நேரம் எல்லாமே தவறாக நடக்கிற மாதிரி தோணும். எவ்ளோ முயற்சி பண்ணினாலும் நல்லது நடக்கவே மாட்டேங்குதுன்னு தோணும். ஆனா ஒரு சின்ன மாற்றம் நம்ம வாழ்க்கையில வந்தா போதும், நம்ம வாழ்க்கையே மாறிடும். இது அந்த ஒரு மாற்றத்தை கத்துக் கொடுத்த ஒரு சின்ன கதை. ஒரு சிறிய கிராமத்தில மீனாட்சி என்ற வயதான அம்மா இருந்தாக. தலையில் வெள்ளை முடியுடன், முகம் முழுக்க மென்மையான சுருக்கங்களுடன் இருந்தாலும் அவரது கண்களில் எப்போதும் ஒரு மின்னல் போல கருணையும் அமைதியும் இருந்தது. அவரை எல்லோரும் அம்மான்னு அழைப்பார்கள். காரணம், அவர் எப்போதும் சிரிப்பாளாம், எல்லோருக்கும் நம்பிக்கை அளிப்பார். அவர் ஒரே ஒரு சிறிய வீட்டில, பெரிய ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற வீட்டுல வாழ்றாங்க. கணவர் பல வருடங்களுக்கு முன்பே இறந்து போயிருந்தாலும் அவர் ஒருபோதும் கஷ்டப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் அந்த ஆலமரத்தடியில் அமர்ந்து கிராமத்து மக்களுடன் பேசுவார், சிரிப்பாள், ஆறுதல் சொல்லுவார். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு இளம்பெண் கமலா அழுது கொண்டு அவள் வீட்டுக்கு வந்தாள். கண்களில் நீர் வழிகிறது. அம்மா, என் கணவன் நகரத்துக்கு வேலைக்கு போயிருக்காரு. இரண்டு மாதமாச்சு, இன்னும் ஒரு ரூபாய் கூட அனுப்பல. பசங்களுக்கு சாப்பாடு கூட இல்ல. நான் என்ன பண்ண? கமலா அழுது கொண்டே சொன்னாள். மீனாட்சி அம்மா மெதுவா சிரிச்சு, கமலா, நீ இப்ப என்ன நினைக்கிறேன்னு கேட்டாக்க. கமலா அழுது கொண்டு சொன்னாள், எல்லாமே கெட்டதாகவே நடக்கும். அவருக்கு வேலை கிடைக்காம போயிருந்ததுன்னா அவர் நம்ம மறந்துட்டா? மீனாட்சி அம்மா தலை அசைத்து சொன்னார், நீ கெட்டத நினைச்சா மனசு இன்னும் கெட்டதாகிடும். நல்லத நினைச்சா மனசு கொஞ்சம் சாந்தமா இருக்கும், நல்லதும் நடக்கும். கமலா கேட்டா, அம்மா, எப்படி நல்லது நினைக்க முடியும் இப்படி கஷ்டமா இருக்கும்போது? அம்மா மெதுவாக சிரித்து, நான் ஒரு கதை சொல்லட்டான்னு கேட்டாக்க. ஒரு காலத்துல ஒரு ஏழை மனிதன் இருந்தான். அவனுக்கு சாப்பாடு கிடையாது, குடும்பம் கிடையாது. ஆற்றங்கரையில அமர்ந்து அழுதுட்டு இருந்தான். அங்க ஒரு மூதாட்டி போயிட்டு, எதுக்கடா அழுறேன்னு கேட்டாக்க. அவன் சொன்னான், என்னிடம் எதுவும் இல்ல, எப்படி சந்தோஷமா இருப்பது? அவள் சிரித்து கொண்டு சொன்னார், உன்னிடம் ஆறு இருக்கு, மரங்கள் இருக்கு, சூரியன் இருக்கு. இவையெல்லாம் நீ பாரு, அவை உனக்காகத்தான் இருக்குது. எல்லா இடங்களிலும் அழகும் வாழ்க்கையும் இருக்கிறது. நீ இல்லாதத நினைச்சா எப்பவும் கஷ்டம்தான். ஆனா நீ இருக்கிறத பாரு, அப்போ மனசு நிம்மதியா இருக்கும்னு சொன்னா. அவன் அந்த வார்த்தைகள் கேட்டு சிந்திச்சான். அப்புறம் மெதுவா சிரிக்கதான் தொடங்கினான். அவனோட வாழ்க்கை அதன் பின்னர் மாறிப்போனது. மீனாட்சி அம்மா கமலாவை பார்த்து சொன்னார், பாரு பெண்ணே, அந்த மனிதனோட வாழ்க்கை மாறியது எந்த மந்திரத்தாலும் இல்ல, அவனோட நினைப்பால்தான். நல்லாது நினைச்சா நல்லதுதான் நடக்கும். கமலா ஆச்சரியமா கேட்டா, என்ன நினைச்சா வாழ்க்கை மாறிடுமா அம்மா? அவள் சிரித்து கொண்டு சொன்னார், நீ ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்தவுடனே இன்னைக்கு நல்ல நாளுன்னு சொல்லு, உன்னோட மனசு உற்சாகமா இருக்கும். ஆனா எல்லாம் கெட்டதாகும்னு நினைச்சா அது உண்மையா ஆகிடும். அந்த வார்த்தைகள் கமலா மனசுக்குள் ஆழமா சென்றது. அந்த நாளிலிருந்து அவள் ஒவ்வொரு காலையும் எழுந்தவுடன் இன்று நல்ல நாள் அன்னு சொல்லுவாள். பசங்களை கவனிப்பாள், வேலை செய்வாள், நம்பிக்கையோட வாழ்வாள்.
சில வாரங்களுக்கு பிறகு நகரத்திலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அவளோட கணவருக்கு வேலை கிடைச்சது. பணமும் அனுப்புகிறான். கமலா மகிழ்ச்சியோட ஓடிப்போய் மீனாட்சி அம்மாவை பார்த்து நடந்ததை சொன்னாள். அம்மா சிரிச்சு சொன்னார், பாரு பெண்ணே, நீ நல்லதை நினைச்ச, நல்லது நடந்துருச்சு. வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்காது. ஆனா நல்ல மனசோட எதிர்கொண்டா அதையும் தாண்டிட முடியும். அந்த நாள் முதல் கிராமத்துல எல்லாரும் அம்மா வீட்டம் போய் தங்கள் பிரச்சனையை சொல்லுவாங்க. அவள் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்வாள், நல்லது நினைச்சா நல்லதுதான் நடக்கும். இந்த கதை உங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் இது போல வாழ்க்கை பாடங்களுக்காக சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.